Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில தருணங்களில் உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீர் எதுக்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரியவதில்லை. மனதில் ஒரு சுமை, கண்களில் ஒரு சோர்வு, மனவலி, இனம் புரியாத பயம், ஒரு விதமான பதற்றம் இன்றி உளறிக் கொண்டிருக்கிறாய். நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்துவிட்டு உன் நிழலாக உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. என் வாழ்வில் எது நடந்தாலும் என் சாயப்பா எனக்கு நல்லது செய்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் உடம்பையும் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை நான் விரட்டி அடிப்பேன். என் வார்த்தைகளை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. வெற்றியை விட உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு அனுபவம்தான். அந்த அனுபவத்தில்தான் வாழ்க்கையில் உன்னால் வாழ முடியும். அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கையின் அர்த்தத்தை நீ உணர்வாய். வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்தால் நீ போராடு. போராட்டத்தை பார்த்து பயந்து ஓடாதே. போராடாமலேயே வாழ்க்கை கடினம் என்று சொல்லாதே. பிறகு உன் வாழ்க்கையில் எல்லாம் கடினமாகத்தான் தோன்றும். ஒன்றை தெளிவாக புரிந்து கொள். உலக வாழ்வில் உனக்கு நிரந்தரம் இன்றி இருப்பவர் இருவர் மட்டுமே. ஒன்று உனக்குள் இருக்கும் உன் ஆத்மா. ஆம் குழந்தையே, உன் ஆத்மாதான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் உன்னோடு பயணிக்கும். நீ ஆறுதல் தேடி வெளியில் அலையும் பொழுது உன்னை சாந்தப்படுத்தி தன்னோடு அணைத்துக் கொள்ளும். நீ பயந்து சோர்வடையும் சமயங்களில் மன தைரியத்தை உன்னுள் ஒட்டி உன்னை எழுந்து நிற்கச் செய்யும். இது நடக்குமா நடக்காதா, இதை செய்யலாமா வேண்டாமா என்று நீ பலவித குழப்பங்களில் நீ தவிக்கும் பொழுது ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி அமைதியாக உட்கார்ந்து பார். உன்னோடே நீ பேசிக்கொள்வாய். உன்னுள் இருக்கும் உன் ஆன்மா உன்னை தெளிவுபடுத்தும். நீ குழம்பி போய் இருக்கும் விஷயங்களை அலசி ஆராய்ந்து ஒரு தெளிவான முடிவு தரும். துன்பமோ மகிழ்வோ உன் மனநிலைக்கு ஏற்றவாறு உன்னை தேற்றிவிடும். உனக்கான உன் நலன் விரும்பி இதை தவிர வேறு எதுவும் இல்லை. உனக்கான ஆறுதலையும் உன் துணையையும் வேறு எங்கேயும் வெளியில் தேடாதே. உன் ஆத்மாவின் துணையை கொண்டாட பழகு. இதுவே உன் வாழ்வில் முதல் நிரந்தரம். இரண்டாவது நிரந்தரம் உன் சாயப்பா நான். உன் வாழ்வில் உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாக மாற்றித் தருவேன். கவலைப்படாதே. உன்னோடே நான் என்றும் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.